எந்த ஜோதிட சாஸ்திரத்திலையும் மூல நட்சத்திரத்தில் ஒரு பெண் பிறந்தால் நிர்மூலம்னு சொல்லி யாரும் எழுதி வைக்கவே இல்லை. இடையில யாரோ சொல்கிறத கேட்டுட்டு நீங்கள் அதுக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க கொடுக்க நீங்களே அந்த பொண்ணினுடைய கழுத்தில் ஒரு டேகை மாட்டி அனுப்புறீங்க, செவ்வாய் தோஷம் என் பொண்ணுக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா யார் உங்களை கல்யாணம் பண்ண வருவாங்க? இப்போ பொது ஜாதகம்னா உங்களுக்கு நீங்கள் ஒரு பதிவு பண்ணீங்கன்னா ஒரு ஆயிரம் என்ட்ரிஸ் கிடைக்கும். ஆனால் செவ்வ கொஞ்ச நேரம் அமைதியாக எல்லாம் உட்காந்து பேச கேளுங்க ப்ளீஸ், யாரும் பேசக்கூடாது. நான் அப்படியே உட்காந்து ஊர் கதை பேசிகிட்டு இருக்காதீங்க, நான் சொல்கிறத கேளுங்க. ஜோதிடம்ங்கிறத ரொம்ப ரொம்ப நம்பாதீங்கன்னு சொல்ல வரேன் நான். இப்போ அவர் சொன்ன மாதிரி தான், எந்த ஜோதிட சாஸ்திரத்திலையும் செவ்வாய் தோஷம் ராகு தோஷம்னு இல்லை. ஆனால் நீங்கள் மன்றத்தில் வந்து பாருங்கள், நூற்றுக்கணக்கான இந்த பதிவுகள் வந்து ராகு தோஷம் கேது தோஷம். அந்த பொண்ணு என்ன ராகுக்கு என்ன சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரீங்களா, மெடிக்கல் சர்டிஃபிகேட்டு? செவ்வாய் கிரகத்தில் எலான் மஸ்க்கு போய் ராக்கெட் விட்றான். நீங்கள் இன்னும் உட்காந்துட்டு செவ்வாய் தோஷம் எட்டில் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை நம்பிட்டு உங்கள் பொண்ணுகளுடைய வாழ்க்கையை இது பண்ணாதீங்க. எல்லா தகப்பன்மார்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் வந்து என் பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குன்னு பதிவு பண்ணக்கூடாது. அப்படி இருக்குதுன்னா அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரன் வந்து கண்டுபிடிக்கிட்டுன்னு அவன் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரட்டு. ஒரு பெரிய ஜோசியர்கிட்ட, செல்விங்கிற ஜோசியரோட ஒருத்தர் இல்லை, அவரே இல்லைங்கிறாரு. அப்போ நீ சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வா, என் இந்த பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குன்னு யார் கொடுப்பாங்க? நீங்களே ஒரு கழுத்தில் ஒரு நம்ம பொண்ணுக்கு ஒரு சங்கிலியை மாட்டிட்டு செவ்வாய் தோஷம் இருக்குது ராகு தோஷம் இருக்குதுன்னு பையனுக்கோ பொண்ணுக்கோ தயவு செஞ்சு போடாதீங்க. நாங்கள் பதிவு செய்யும்போது நாங்கள் சொல்கிறோம், உங்கள் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்குறோம், நம்பிக்கைகளுக்கு. ஆனால் அது வந்து மூடத்தனமாக இருக்கக்கூடாது. சை அந்த astrology is not a science, அஸ்ட்ரானமிங்கிறதா science, புரியுதுங்களா? நம்மளை ஏமாத்துறதுக்காக ஜோசிகாரங்களை நம்பிட்டு பொண்ணோட வாழ்க்கை கெடுக்கக்கூடாது. யாராவது மூல நட்சத்திரத்தில் பொண்ணு நிர்மூலமாக ஒரு வீட்டுக்கு போனான்னு சொல்லி எந்த மனுஷனாவது எழுதுவானா? நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் இதில் எழுதி வச்சுட்டு ஒரு ஜோசியாரன் சொல்கிறாங்களா, அதையும் நாம் நம்புகிறோம். காலங்காலமாக நமக்கு அப்படியே திணிச்சு வச்சுருக்கிறான். இப்போ நானே இப்படி சொன்னாலும் மனசுக்குள்ள ஒரு உறுத்தல் இருக்கலாம், அந்த உறுத்தலை தூக்கி வீசி எறிங்க. இனிமேல் நீங்கள் வந்து பதிவு கேட்டால் பொண்ணுக்கு என்ன ஜாதகம் ஏதாவது தோஷம் இருக்குன்னா தோஷமெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லுங்க, தப்பு கிடையாது. கண்டுபிடிக்கிறது அவன் வேலை, சரிங்களா? நீங்களாக ஒரு டேக்கை போட்டு சங்கிலி கட்டி இப்போ நிறைய பாருங்கள், முப்பத்தி அஞ்சு வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ள நம்மளுக்கு மூவாயிரத்தி எழுநூறு என்ட்ரி இருக்குல்ல, ஏறக்குறைய எட்நூறு என்ட்ரி செவ்வாய் தோஷம் ராகு தோஷம். ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் வாங்குது, அழகழகாக இருக்குது பொண்ணுங்க. ஆனால் அது கல்யாணம் ஆகிறதில்ல. இவங்க என்ன பண்ணுறாங்க, நம்மளுங்க ரிட்டையர் ஆன உடனே முதல் வேலை பஞ்சாங்கம் வாங்குறது.
பஞ்சாங்கத்தை வாங்கிட்டு பெரிய அஸ்ட்ராலஜர் மாதிரி உட்காந்துட்டு வேலை இல்லைல்ல, அதில் பூந்துடுறது. எட்டில் செவ்வாய், ஏழில் செவ்வாய், அப்புறம் ஏழு ஏ, ஏழு பி, இப்படி எல்லாம் கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாம் தவிர்த்துட்டு ஜோசியத்தை எடுத்து வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு மாப்பிள்ளை வரன் வந்தால் நேராக அந்த ஊருக்கு போங்க, அந்த பையன் வீட்டை சுற்றி இருக்கிறவங்ககிட்ட விசாரிங்க. இல்லைன்னா ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சிக்கிட்ட ஒரு பத்தாயிரரூபா பாஞ்சாயிரரூபா கொடுத்தனா அந்த பையனுடைய ஜாதகத்தை அக்கு வேற ஆணி வேற கொண்டு வந்து உங்களுக்கு கொடுப்பான். இப்போ நம்ம ராஜேந்திரன் ஒருத்தர் இருந்தார். ஒரு பையன் வந்து அந்த திருவண்ணாமலை ஏதோ ஒரு ஊர், வெள்ளூர். இவர் என்ன பண்ணார், வெளியூர்னு சொல்லிட்டு மாட்டேன்னார். சரி, நான் என்ன சொன்னேன், டிடெக்டிவ் ஏஜென்சிகிட்ட கொடுங்கன்னாரு. இருபதாயிரரூபா கட்டினார். ஜாதகத்தையே எழுதி கொண்டு கொடுக்குறான். அவன் எங்கே போகிறான், எங்கே வர்றான், என்ன சாப்பிட்றான், அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் யார், ஸ்மோக்கிங் இருக்கா, ட்ரிங்கிங் இருக்கா, எல்லாத்தையும் கொண்டு கொடுக்குறான். அப்படி பாருங்கள். இல்லை ஜாதகத்துக்கு பதிலாக நீங்கள் வந்து மெடிக்கல் சர்டிஃபிகேட் கேளுங்க. ஆ? எல்லாமே மாறக்கூடிய காலத்துக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ பசங்க பிள்ளைங்கெல்லாம் ஐடியில் படிக்குது. ம்? நீ பிஹெச்டி படிச்சுட்டு ஐடி படிச்சுட்டு ஏழாவது ஃபெயிலான ஒரு ஜோசிகாரன் எதுக்கு நம்புறீங்க சொல்லுங்கள். இதெல்லாம் தயவு செஞ்சு சிந்திக்குங்க. இதை இத்தனை நாள் நாங்கள் இதை ஏன் சொல்ல வரலைன்னா நீங்களே என்ன சொல்வீங்க, எங்கள் நம்பிக்கை கெடுக்கணும்பீங்க. இப்போ அவர் சொன்னார்ல, கேட்குறீங்களா? இவரோட பெரிய சோசியார் இருக்கிறார் செல்வின்னு, அவரே ஒத்துக்கிறார். தோஷம்ங்கிறது அது வந்து ஜோதிட கலையில் வந்து யாருமே எழுதி வைக்காதது, இடையில நம்ம சொல்கிறோம். அதனால் தயவு செஞ்சு நான் இந்த அறிமுகத்தோடு சொல்கிறேன். இப்போ நம்ம பேராசிரியர் பேச்சிமுத்து அவர்கள் மதுரை தியாகராஜன் கல்லூரி head of the department Tamil department, நிறைய டிவி சோர்ஸில் அவர் பேசுகிறாரு. இப்போ ஆராய்ச்சி பண்ணி சில கருத்துக்களை உங்களுக்கு சொல்கிறார். அப்புறம் அதுக்கு முடிஞ்சதுக்கு பிறகு நம்ம நிகழ்ச்சி தொடரும். எல்லாரும் தயவு செஞ்சு நான் சொல்கிறத கொஞ்சம் நேரம் சிந்திச்சு பாருங்கள். அவர் என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறதுன்னா, உங்களுடைய பெண்கள் அல்லது உங்களுடைய மகன்களுடைய வாழ்க்கை தான் தள்ளி போகும். அதை மட்டும் கொஞ்சம் யோசனை பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஏதாவது புரியுதா?
வணக்கம். இப்ப ஐயா காசிமைந்தர் அவர்களுடைய பேச்சை இதை கேட்டீங்க. அவர் தனிப்பட்ட முறையில் சோதிடத்தால் அவர் பாதிக்கப்படலை. ஆனால் என் சொந்தங்கள், என்னுடைய உறவுகள், இளம் பிள்ளைகள் இந்த ஜோதிடத்தால் பாதிக்கப்பட்டு நாள்தோறும் நலிகின்றார்களே, இந்த அவலத்துக்கு ஒரு முடிவில்லையா என்கிற கேள்வியில் எழுந்த பதில் தான் அந்த பேச்சு. ஏனென்றால் ஆரம்ப காலத்தில் பல விஷயங்களை நீங்க பார்க்கலாம். இப்போ ஒரு பொண்ணு பேசுனது செவ்வாய் தோஷம், நம்ம முன்னோர்கள் சொன்னா தப்பா இருக்காது என்பது போல அது ரொம்ப இதா பேசுனது. சரி, அதனுடைய அனுபவம் அறிவு அப்படி. ஆனால் ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள இலக்கியத்தை நீங்க பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்துல கூட இந்த சாதகம் ஜோதிடம் கிடையாது. ஆனா பொருத்தம் சொல்றான். என்ன பொருத்தம் சொல்றான்னு கேட்டீங்கன்னா, வயசு பொருத்தம் சொல்றான், குடும்ப பொருத்தம் சொல்றான், தோற்ற பொருத்தம் சொல்றான், செல்வ பொருத்தம் கூட சொல்றான். இப்படிப்பட்ட பொருத்தங்கள்ல நம்முடைய சங்ககால தமிழர்களே கொண்டிருக்காங்க. அதுல நான் தப்புன்னு சொல்லலை. ஏன்னா பார்த்த உடனே ஆறு அடியில ஒரு பையன், நாலு அடியில ஒரு பொண்ணுன்னா கொஞ்சம் வித்தியாசமா தெரியுங்கிறதுக்காக அந்த பொருத்தத்தை சொல்றான். அதே போல பொண்ணு ஆறு அடியில இருந்து பையன் அஞ்சு அடியில இருந்தான்னா அந்த பொருத்தம் சரி இருக்காதுன்னு சொல்றத அவங்க சொல்லியிருக்காங்க. எனவே அப்படிப்பட்ட பொருத்தங்கள் வந்து இயல்பானது, இயற்கையானது. ஆனால் நீங்க ஜாதகம்ங்கிற பேர்ல நல்லா புரிஞ்சுக்கங்க. எங்க தாத்தாவுக்கு ஜாதகம் கிடையாது, பாட்டி கிடையாது, எங்க அம்மாவுக்கு கிடையாது, அப்பா கிடையாது. இப்ப ஐயா வரைக்கும் இருக்கலாம். ஐயாவுக்கு முன்னோர்களுக்கு ஜாதகம்னா என்னன்னே தெரியாது. இன்னைக்கு வே-, உலக நாடுகளில் எங்குமே ஜாதகம் கிடையாது. அப்ப இந்தியாவுக்குள்ள மட்டும் அது குறிப்பிட்ட பகுதியில இந்த ஜாதகத்தை சொல்லி சொல்லி என்ன செய்யறாங்க, பலர் பொழப்பு நடத்துறாங்க, அவ்வளவுதான். நம்ம ஒரு மூன்று தலைமுறைக்கு முன்னால எங்குமே ஜாதகம் இல்லை. அப்ப இப்படிப்பட்ட யதார்த்தமான பழைய நம்முடைய முன்னோருடைய வாழ்வியலை சரியாக தெரிந்திருந்தும் கூட இன்னைக்கு நல்லா புரிஞ்சுக்கங்க, புலிவாலை பிடித்ததை போல விட்டா கடிச்சிரும். ஏன்னா அந்த நம்பிக்கை என்பது புலிக்கு சமமானது. நீங்க புலிவாலை பிடிச்சதுக்கு சமமானது. எப்ப ஜாதகம் ஜோதிடத்தை நீங்க நம்பிட்டீங்களோ அது உங்களை அப்படியே இழுத்துக்கிட்டு போவோம். விட்டுட்டேன்னா அது கடிச்சிருங்கிற மாதிரியான ஒரு நிலையை அது உண்டாக்கிடும். தயவு செய்து பகுத்தறிவோடு சிந்திக்க. அவர் அருமையா சொன்னாரு, பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சுட்டு, சயின்ஸ் எல்லாம் படிச்சுட்டு, பிஹெச்டி எல்லாம் படிச்சுட்டு கடைசியில ஒரு ஏழாவது வகுப்பு ஃபெயிலா போனவனுடைய சோதிடத்தை நம்பி பின்னால போறீங்களே, இது உங்களுடைய அறிவுக்கு அழகான்னு கேட்கிறாரு. யோசிச்சு பாருங்க. அந்த காலத்துல நாளும் கோளும் நலிந்தோருக்கு இல்லைன்னு சொன்னா, நாளும் கோளும் நலிந்தோருக்கு இல்லை. அப்ப யாருக்கு அது? வசதி படைத்தவனுக்கு. வசதி படைத்தவன் தன்னுடைய கௌரவத்தை காட்டுறதுங்கிற பேர்ல இப்படி ஒரு விஷயங்களை பூரா கையில் எடுத்தான். சிலப்பதிகார காலத்திலிருந்து மாமரை போர் பார்ப்பான் மறைவழி காட்டிட மாமு அவன் தான் முத முதல்ல என்ன செய்யறான், ஐயரை வச்சு திருமணம் பண்றான், நெருப்பை வளர்த்து சுத்தி வர சொல்றான். ஆனா நம்முடைய முன்னோர்கள் அப்படியெல்லாம் திருமணம் பண்ணல. பெரியவர்களுக்கு முன்னால, ஊருக்கு முன்னால இயற்கையாக திருமணம் நடந்து கொண்டார்கள். அப்படிப்பட்ட திருமண வாழ்க்கையிலிருந்து ஒரு பெரிய செல்வந்தனுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் செய்கின்ற பொழுது அவன் அந்த வணிக மேலாண்மையை தன்னுடைய செல்வந்தத்தை காட்டுவதற்காக அப்படி மறைவரை வைத்து பார்ப்பனரை வைத்து திருமணம் செய்கிறான். இன்னைக்கு எப்படி வருது? எனக்கு தெரிஞ்சு எங்க ஊர்ல எல்லாமே பெரியவர்களுக்கு முன்னால, சொந்தங்களுக்கு முன்னால தான் திருமணம் நடத்துனாங்க. ஆனா எப்ப மாறுச்சு? ஒருத்தன் பணக்காரன் ஆகிறான், ஒருத்தன் படிச்சு நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சான். அவன் என்ன செய்யறான், இவங்களை போல நம்ம கல்யாணம் பண்ணக்கூடாது, அப்ப நம்ம வித்தியாசத்தை காட்டணும்னு சொல்லி என்ன செய்யறான், ஐயரை கூட்டிட்டு வரான். ஐயரை கூட்டிட்டு வந்து அவன் சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு எந்த காரண காரியம் இல்லாமல் மந்திரம் சொல்ல மந்திரம் சொல்ல பின்னால சொல்லிட்டு அவன் என்ன செய்யறான், தொடங்கி வைக்கிறான். அவனை பார்த்து என்ன செய்யறாங்க, பின்னால படிச்சவங்க கொஞ்சம் வசதி படைத்தவங்க பின்னாலே போனாங்க. இன்னைக்கு சகலரும் ஐயர் இல்லாட்டா நம்ம கல்யாணம் நல்லா இருக்காது என்பது போல கௌரவத்துக்காக ஆரம்பிச்சுட்டு இன்னைக்கு ஏழை எளிய மக்கள் கூட அப்படிப்பட்ட அந்த நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அதுதான் ரொம்ப வேதனையானது. இருக்கிறவங்க செஞ்சா பரவாயில்ல, அது எப்படி எங்க எறிஞ்சிட்டு போறான்னு விட்டுறலாம். ஆனா இல்லாதவங்களே இப்படிப்பட்டதுக்குள்ள தள்ளி விடுறாங்க. தயவு செய்து புரிஞ்சுக்கங்க, இன்னைக்கு ஐயா சொன்னது போல ஆண்களுக்கு வந்து ஏறத்தாழ முப்பத்தஞ்சு வயசை தாண்டிட்டு போயிட்டு இருக்கு, பெண்களுக்கு முப்பது வயசை தாண்டி அதிகமா போய்கிட்டு இருக்கு. அவங்களுடைய நிலைமையை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் முத முதல்ல கல்யாணம் பண்ணி ஏகப்பட்ட கண்டிஷன் போட்டார் தான் பிள்ளை கல்யாணம் பண்றதுக்காக. இது வேணும், இது வேணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு. சரியான வரன் அமையல. ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு திரும்ப அவரை சந்திச்சேன். அதுல பாதி குறைஞ்சு போச்சு. என்னங்க நானும் பாக்குறேன் வரன் கிடைக்கவே இல்லை. இங்க ஒருத்தர் ஆதங்கப்பட்டாரு, அதே போல கிடைக்கலன்னு சார். இப்ப என்ன முடிவு எடுத்திருக்கீங்கன்னு கேட்டாரு. அதுல பாதிக்கு மேல உள்ள அந்த கண்டிஷனை பூரா விலகிட்டு இப்படி இருந்தா பரவாயில்லன்னு நினைச்சாரு. அதுக்கடுத்து அப்பையும் சரியா வரன் அமையல. கடைசியில பார்த்தா பொண்ணு கிடைச்சா போதுங்கிற அளவுக்கு, மாப்பிள்ளை கிடைச்சா போதுங்கிற அளவுக்கு தள்ளப்படுற அளவுக்கு காலம் கொண்டாந்து விட்டுரும். அப்ப அவங்க கழிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவங்களை இவங்க எப்படி கழிச்சுக்கிட்டே இருந்தாங்களோ, பல காரணங்களை சொல்லி கழிக்கார்களோ, அது போல கொஞ்சம் காலம் கழிச்ச உடனே இவரையும் இந்த பெண்ணையும் கழிக்கிறதுக்கு மற்றவங்க தயாராகிடுவாங்க. இப்படித்தான் மாறி மாறி காலங்களை வைத்துக் கொண்டு கஷ்டப்பட. தயவு செய்து புரிஞ்சுக்கங்க, நீங்க பொண்ணையோ மாப்பிள்ளையோ ஊருக்கு சொந்த ஊருக்கு போங்க, விசாரிங்க, குடும்பத்தை விசாரிங்க, பிள்ளையோட ஒழுக்கத்தை விசாரிங்க, நேர பாருங்க, பிள்ளைகளுக்கு பொ-, பொண்ணுக்கு பொ-, நேரத்துக்கு நேரம் பிடிக்குதான்னு பாருங்க. இதுதான் அறிவார்ந்த செயல்.